அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ், நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உடல் அரிப்பு தான் பார்க்க போகிறோம். இதை இயற்கையாக எப்படி நம்ம குணப்படுத்துறது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட உடம்புல பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தோல், அதாவது ஸ்கின் ரிலேட்டடாக உள்ள வந்து நோய்கள் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அதிகமாக வருது. காரணம் நம்மளை சுற்றி உள்ள பொல்யூஷன் தான். ஸோ இந்த பொல்யூஷனால் நம்மளுக்கு தோல் அரிப்பு, சொறி, கரப்பான், வெண்படை, தேமல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து ஏற்படுது. இதனால் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். ஸோ உங்கள் கஷ்டத்துக்கு எல்லாமே ஒரு குட் சொல்யூஷன் தான் நான் கொண்டு வந்திருக்குது. பிஸ்மி நாட்டு மூலிகை வழங்கும் அரிப்பு மருந்து தான் இது. இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிடும்போது உங்களுக்கான பிரச்சனைகள் அனைத்துமே வந்து இதில் குணப்படுத்தப்படும். இது நீங்கள் நேரடியாகவோ இல்லை வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவோ நீங்கள் இதை ஆர்டர் பண்ணிக்கலாம். இதை சாப்பிட்றது மூலமாக உங்களோட அரிப்பு, உங்களோட உடலில் இருக்கிற எல்லா தோல் ரிலேட்டடாக உள்ள எல்லா பிரச்சனையுமே இதை உங்களுக்கு வந்து குணப்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு இதை சாப்பிடும்போதே உங்களுக்கு அது அதுக்கான வந்து வித்தியாசங்களை வந்து உங்களுக்கு வந்து தெரியும். இது முற்றிலுமாக வந்து இதை குணப்படுத்திடும். இதில் எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணல. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இயற்கையான மூலிகைகளை வைத்து ஹலாலான முறைப்படி தயார் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மருந்து வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணாலே போதும், உங்களுக்கு இந்த மருந்து கொடுப்பாங்க. இதை எடுத்தவங்க கவுத்தவன்னு கொடுக்க மாட்டாங்க. உங்களோட உங்களை பற்றி அவங்க ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மருந்து உங்களுக்கு வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, இந்த பிரச்சனையில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையை பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மோர் டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.